ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
இப்போ நம்ம டெமோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, எப்படி ஒரு பாலிசி டிஃபைன் பண்றோம், ஒரு எஸ் த்ரீ பக்கெட் கிரியேட் பண்ண போறோம். அதை வந்து கம்பல்சரி வந்து பிரைவேட்ல தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி பாலிசி கொடுக்க போறோம். இப்போ பப்ளிக்னு கொடுத்தா அது வந்து அப்ளை ஆகக்கூடாது, ஓகேங்களா? அந்த மாதிரி ஒரு பாலிசி வந்து கொடுக்கலாம்னு இருக்கிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்றோம்னா, நம்மளுடைய ஆர்கனைசேஷன் வந்து என்ன பண்ண போறோம், ஃப்ரீ டயர்ல இருந்து அந்த டீம்ஸ் அண்ட் கவர்னன்ஸ் பிளானுக்கு வந்து என்ன பண்ண போறோம், அப்கிரேட் பண்ண போறோம். நம்மளோட ஆர்கனைசேஷன் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் கிளவுட் அப்படிங்கிறது. அதை நான் கிளிக் பண்ண ஒரே ஒரு ஆர்கனைசேஷன் நம்ம வச்சிருக்கிறோம். அதுக்கு ரெண்டு விதமான ஒரு ஃப்ளோ நம்ம ஆல்ரெடி நம்ம கிரியேட் பண்ணிக்கிறோம். இப்போ நான் என்ன பண்ணேன்னா, இந்த ஆர்கனைசேஷனுக்குள்ள இருக்கிற இருக்கிறப்ப நான் அப்படியே செட்டிங்ஸ் போறேன். செட்டிங்ஸ் போனீங்க அப்படின்னா நீங்க லெஃப்ட் சைடு வந்து billing and plan and billing அப்படின்னு இருக்கும். இதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இப்போ கரண்ட் பிளான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா free with one active user அப்படின்றது. இது வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக ஃப்ரீ, ஜீரோ காஸ்ட் உங்களுக்கு வந்து மந்த்லி. சேஞ்ச் பிளான்ல போனீங்க அப்படின்னா ஃப்ரீ பிளான் கீழே வந்து பார்த்தீங்கன்னா ட்ரையல் பிளான் இருக்கும். அதாவது டீம் அண்ட் கவர்னன்ஸ் பிளான்ல வந்து தேர்ட்டி டேஸ்க்கான ட்ரையல் பிளான். இதுக்கு எந்த விதமான கிரெடிட் கார்டு எதுவுமே தேவையில்லை. நான் ஜஸ்ட் அதை அப்படியே கிளிக் பண்ணிட்டு, ஓகேங்களா, நான் என்ன பண்றேன் அப்படின்னா ஸ்டார்ட் your trial plan கொடுக்குறேன். கொடுத்தோன்னா இன்னைக்கு டேட்ல இருந்து கரெக்டாக தேர்ட்டி டேஸ்க்கு வந்து என்ன ஆயிடும், உங்களுக்கு வந்து பிளான் வந்து ஆக்டிவ் உங்களுக்கு இருக்கும். இதுல சொல்லிட்டாங்க பாருங்க, செப்டம்பர் ஃபோர்த் வரைக்கும் நமக்கு என்ன இருக்கும், இந்த டீம்ஸ் அண்ட் கவர்னன்ஸோட பிளான் உங்களுக்கு இருக்கும். இதுல நிறைய விதமான இந்த டீம்ஸ் அண்ட் கவர்னன்ஸ்ல இருக்கு. முக்கியமா நம்ம பண்றது இந்த Sentinel அப்படிங்கிறது இந்த டீம்ஸ் அண்ட் கவர்னன்ஸ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது, ஓகேங்களா. அது மட்டும் இல்லாம காஸ்ட் எஸ்டிமேஷன் இது வந்து உங்களுக்கு வந்து ஜாயின் ஆயிடும். அதையும் நம்ம எப்படின்னு பார்க்கலாம். ஆட்டோமேட்டிக்காவே காஸ்ட் எஸ்டிமேஷன், அதாவது நீங்க நம்ம அப்ளை பண்றதுக்கு முன்னாடியே நம்மளுடைய கோடை பேஸ் பண்ணி அவங்களே வந்து பாத்தீங்கன்னா காஸ்ட் எஸ்டிமேஷன் பண்ணியே உங்களுக்கு கொடுப்பாங்க. இப்போ எஸ் த்ரீ இடத்துல உங்களுக்கு கொடுக்க முடியாது. சப்போஸ் நம்ம ஒரு ஈசி டூ இன்சூரன்ஸ் கிரியேட் பண்றோம் அப்படின்னா அந்த ஈசி டூ இன்சூரன்ஸ்க்கான காஸ்ட் இருக்கு இல்லைங்களா, அதையும் நம்ம என்ன பண்ண முடியும், Terraform கிளவுடுடைய டேஷ்போர்ட்லேயே நம்மளால வந்து பார்க்க முடியும், ஓகேங்களா. இது மாதிரி நிறைய விதமான டீம் மேனேஜ்மெண்ட்லாம் இதுல நிறைய பண்ண முடியும். நம்ம மெயினாக பண்ண போறது இந்த சென்டினலை வந்து பாலிசி கோடை வந்து பார்க்க போறோம். ப்ளஸ் வந்து காஸ்ட் எஸ்டிமேஷனும் ஆட்டோமேட்டிக்காக வரதுனால அதையும் நம்ம வந்து பார்க்கலாம்னு இருக்கிறோம், ஓகேங்களா. இப்போ நம்ம என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா செட்டிங்ஸ்ல போய் நம்ம பிளான் வந்து நம்ம இந்த ஆர்கனைசேஷன் வந்து நம்ம சேஞ்ச் பண்ணிட்டோம். இதான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்டுக்கான டெமோக்கான இது. செகண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டப்ல வந்து ஒரு ரெபாசிட்டரி கிரியேட் பண்ணலாம்னு இருக்கிறோம். இந்த நம்மளுடைய எஸ் த்ரீ கோடை வந்து நம்ம வந்து புஷ் பண்றதுக்கு நம்ம கிரியேட் பண்ணலாம்னு இருக்கிறோம். வாங்க போகலாம். நான் கிட்டப்ல போயிட்டு, ஓகே, ஆல்ரெடி லாஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு ஈசி இன்ஸ்டன்ஸ் கிரியேட் பண்ணுறதுக்கு நம்ம வந்து ரெபாசிட்டரி கிரியேட் பண்ணோம். அந்த கிட்டப்போட ஒரு ஃப்ளோக்கு பப்ளிக்ல கிரியேட் பண்ணோம். ஆல்ரெடி நம்ம வந்து எஸ்எஸ் லோக்கல்ல இருந்து நம்ம கீ ஜென்ரேட் பண்ணி உள்ள நம்ம வந்து கிட்டப்புக்கு வந்து ஆல்ரெடி நம்ம இது பண்ணிட்டோம். அதனால ஜஸ்ட் நம்ம ரெப்போ கிரியேட் பண்ணி நம்ம லோக்கல்ல இருந்து நம்ம என்ன ஈஸியாக என்ன பண்ணிடலாம், கோடை வந்து புஷ் பண்ணிடலாம். டிஎஃப் கிளவுடு Sentinel, ஓகேங்களா. Sentinel அப்படின்னு சொல்லி ரெப்போ கிரியேட் பண்றேன், ஓகேங்களா. பிரைவேட்ல இது பண்றேன். இதுல வந்து பாத்தீங்கன்னா ரீட்மி ஃபைல் ரீட்மி ஃபைல் நான் ஆட் பண்றது கொடுத்துட்டேன். தென் டாட் கிட் இக்னோர். இப்போ வந்து பாத்தீங்கன்னா கிட் இக்னோரே ஒரு டெம்ப்ளேட்டாவே உங்களுக்கு வந்துருச்சு. அதாவது நீங்க ஒரு பேஸ்டான நீங்க என்ன மாதிரியான கோடு வந்து புஷ் பண்றீங்களோ அந்த டெம்ப்ளேட்டை சூஸ் பண்ணீங்கன்னா அது ரிலேட்டடா இருக்கக்கூடிய ஃபைல்ஸ், இப்போ டாட் Terraform ஃபைலாக இருக்கட்டும், இல்லை Terraform dot டிஎஃப் ஸ்டேட்டாக இருக்கட்டும், இந்த மாதிரியான முக்கியமான எல்லா ஃபைலும் அவங்களே வந்து ஒரு பேக்கேஜ் ஒரு டெம்ப்ளேட்டை ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. அது எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகுது உங்களுக்கு கிட் வந்து இக்னோர் பண்ணிடும், ஓகேங்களா. அப்போ நான் ஜஸ்ட் இதில் போயிட்டு Terraform அப்படின்னு கொடுத்தேன்னா உங்களுக்கு தெரியுது பாருங்க. Terraform கொடுத்துட்டோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக Terraform ரிலேட்டடாக இருக்கக்கூடிய ஃபைல்ஸ் என்ன ஆகிடும் உங்களுக்கு வந்து டாட் கிட் கிட் இக்னோர்ல வந்து என்ன ஆகிடும், ஆட் ஆயிரும் உங்களுக்கு வந்துட்டு, ஓகேங்களா. நான் ரீட்மி ஆட் பண்ணிட்டேன். டாட் கிட் கிட் இக்னோர்ல வந்து டெம்ப்ளேட்ல வந்து Terraform add பண்ணிட்டேன். இப்போ நான் கிரியேட் ரெபாசிட்டரி கொடுக்குறேன்.
ஓகே, இப்போ ரெபாசிட்டரி நம்ம கிரியேட் பண்ணிட்டோம். இப்போ டாட் கிட் இக்னோர் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் Terraform ஒரு இது நிறைய Terraform ரிலேட்டடாக இருக்கக்கூடிய எல்லா ஃபைல்ஸ் உங்களுக்கு டிஃபால்ட்டாக வந்துடும். மேற்கொண்டு உங்களுக்கு வேணா கூட நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், எடிட் பண்ணி இதில் வந்து நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், ஆட் பண்ணிக்கலாம். இப்போ லோக்கலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி நம்ம வந்துட்டு ஒரு ஈசி டு இன்ஸ்டன்ஸ் கிரியேட் பண்ணி கிட்டப் ஒர்க் ஃப்ளோக்காக வச்சிருந்தோம். இங்கே தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம டாட் கிட், அதாவது அந்த கிட்டப் ரெப்போ நம்ம ஆட் பண்ணியிருந்தோம். ஃபர்ஸ்ட் நான் என்ன பண்றேன் அப்படின்னா இந்த டாட் கிட்டை வந்து நான் ரிமூவ் பண்ணிடுறேன். ஏன்னா நம்ம இங்கே தான் திருப்பி வந்து இப்போ இருக்கக்கூடிய சென்டினல்ல வந்து கனெக்ட் பண்ண போறோம். நான் என்ன பண்றேன்னா dot git dot git ignore delete பண்ணிட்டீங்கனால கம்ப்ளீட்டா இது ரெப்போ ரிலேட்டடாக இன்ஃபர்மேஷன் ஃபுல்லாக அதில் டெலிட் ஆகிடும் உங்களுக்கு வந்துட்டு. நான் வந்து மெயின் ஃபைல் ஓப்பன் பண்ணி என்ன பண்ணலாம், உங்களுக்கு வந்துட்டு இதெல்லாம் டெலிட் பண்ணிடலாம். இதெல்லாமே டெலிட் பண்ணிட்டு இன்சர்ட் கமாண்ட் கொடுக்குறேன். ஓகே, இப்போ ஆல்ரெடி நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மீடியம்ல இந்த எஸ் த்ரீ Sentinel policy இருக்கக்கூடிய ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்க்கான ஒரு பிளாக் ஓப்பன் பண்ணி வச்சிருக்கிறேன். இதுல வந்து பார்த்தீங்கன்னா எஸ் த்ரீக்கான அந்த மேலே போயிட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பப்ளிக் ரீட் அண்ட் ரைட் அப்படின்னு இருக்கு. ஓகேங்களா, ஆக்சுவலாக நம்ம ப்ரைவேட்டாக இருக்கணுன்றதை நம்ம புஷ் பண்ண போகிறோம், நம்ம பாலிசி வந்து எழுத போகிறோம். ஜஸ்ட் நான் அதை நான் காப்பி பண்ணிக்கிறேன். ஓகேங்களா, காப்பி பண்ணிட்டு இதே நேம் இருக்கான்னு தெரியல, நம்ம வந்துட்டு வேணா மாற்றிக்கலாம் அது வந்துட்டு. ஓகேங்களா, இப்போ நான் இதில் கோடில் போயிட்டு இதில் லோக்கலில் போயிட்டு நான் பேஸ்ட் பண்ணுறேன். Bucket public read and write ஏசிஎல்னு கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா, ப்ளஸ் வந்து நம்ம என்ன பண்ணிடலாம்னா தமிழ் க்ளவுட் அப்படின்னு வேணா கொடுத்துடலாம். ஓகேங்களா, தமிழ் க்ளவுட் அப்படின்னு கொடுத்துடலாம். தென் வந்து பார்த்தீங்கன்னா ஏசிஎல் வந்து பப்ளிக் ரீட் அண்ட் ரைட் இருக்கு. ஓகேங்களா, பப்ளிக் ரீட் அண்ட் ரைட்டோ இல்லை ரீடோ இருக்கு அப்படின்னா நம்ம கண்டிப்பாக நம்ம அக்செப்ட் ஆகக்கூடாது. ஏன்னா நம்ம ரூல் வந்து எழுத போகிறோம். ரூல் வந்து ப்ரைவேட் அப்படின்றதா மட்டும் தான் ஆகணும், உங்களுக்கு அப்ளை ஆகணும் அப்படின்னு எழுத போகிறோம். இங்கே வந்து நம்ம பப்ளிக் ரீட் அண்ட் ரைட் கொடுத்துக்கலாம். கொடுத்துட்டு நான் வந்து சேவ் பண்ணிக்கிறேன். சரி, எந்த ரீஜனில் நமக்கு ஹோஸ்ட் ஆனதை வந்து நம்ம ப்ரொவைடர்ல வந்து கொடுத்துருக்குறோம். இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா இந்த ரெண்டு ஃபைல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கிட்ட வந்து புஷ் பண்ணணும். ஃபர்ஸ்ட் நான் என்ன பண்றேன் அப்படின்னா கிட் இனிட் கொடுத்துட்றேன். ஓகேங்களா, ஆல்ரெடி நம்ம வந்து டாட் கிட் அப்படின்ற ஃபோல்டர் நம்ம டெலிட் பண்ணிட்டோம். ஏன்னா இந்த ரெபாசிட்டி அந்த டீட்டெயிலாக டெலிட் பண்ணுன்றதுக்காக. இப்போ என்ன பண்றேன் அப்படின்னா நம்ம வந்து ரிமோட் வந்து நம்ம ஆட் பண்ணிடலாம். ஓகேங்களா, நான் ரிமோட்டை போயிட்டு எஸ்ஹெச்சுக்கான அந்த யூஆர்எல் வந்து காப்பி பண்ணிக்கிறேன். ஓகேங்களா, காப்பி பண்ணிட்டு okay git remote add origin. Okay, origin கொடுத்துட்டு தென் அந்த யூஆர்எல் நான் வந்து பேஸ்ட் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம ரிமோட் ஆட் பண்ணிட்டோம். இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா கிட்டு ஆட். ஓகேங்களா, அந்த லோக்கலுக்கு ரெண்டு ஃபைலை நான் ஆட் பண்ணிட்டு okay then git okay commit okay hyphen M first commit. ஓகேவா, ஃபஸ்ட்டு கமிட் கொடுத்துட்டு கமிட் பண்ணுறேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோடை புஷ் பண்ணணும். புஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து புல் பண்ணி ஆகணும். ஏன்னா நம்ம ஆல்ரெடி வந்து இந்த முறை கிட் ரெப்போ கிரியேட் பண்ணும்போது ignore file and readme file வந்து நம்ம கிரியேட் பண்ணிக்கிறோம். அதனால நம்ம வந்து என்ன பண்ணுறோம்னா ஃபர்ஸ்ட் அந்த ரெண்டு ஃபைலை நம்ம வந்து என்ன பண்ணிக்கலாம், புல் பண்ணிக்கலாம். ஆரிஜின் மெயின். ஓகேங்களா, ஓகே, ஹிஸ்ட்ரி வந்து மேட்ச் ஆகலைன்னு சொல்லுது. நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா அதை வந்து பண்ண சொல்லலாம். Okay, hyphen hyphen allow okay unrelated histories. Okay.
ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா புல் பண்ணிட்டோம். இப்போ நம்ம என்ன பண்ணலாம், எல்எஸ் ஐஃபன் ஏஎல் போட்டு பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அங்கே கிரியேட் பண்ணும்போது ரெப்போ கிரியேட் பண்ணும்போது இது பண்ண டாட் கிட் இக்னோர் ஃபைலும் அந்த ரீட்மி ஃபைலும் நமக்கு வந்துருச்சு. இப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா புஷ் பண்ணலாம், origin main. Okay, code வந்து நமக்கு அந்த லோக்கலில் கிரியேட் பண்ண அந்த எஸ் த்ரீ அண்ட் ப்ரொவைடர் அந்த ரெண்டு ஃபைல் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புஷ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ரிஃப்ரெஷ் பண்ணி செக் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம எஸ் த்ரீ வந்து என்ன பண்ணிக்கிறோம், பப்ளிக்காக கிரியேட் பண்ணிக்கிறோம். ஓகேங்களா, ப்ரைவேட்டாக கிரியேட் பண்ணல, நம்ம ரூல் கிரியேட் பண்ணி ஒன்ஸ் நம்ம வந்து அதை என்ஃபோர்ஸ் பண்ணிட்டு நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகேங்களா, இப்போ நமக்கு வந்து நாலு file main and provider file வந்து வந்துருச்சு உங்களுக்கு. ஓகே, இப்போ நம்ம ஸ்டெப்ஸ் வந்து டெமோல வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் அண்ட் செகண்டை கம்ப்ளீட் பண்ணிட்டோம். தேர்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்பேஸ் நம்ம வந்துட்டு Terraform கிளவுடில் வந்து ஒரு ஸ்பேஸ் கிரியேட் பண்ணுறோம். கிரியேட் பண்ணி அந்த பக்க அந்த பர்டிகுலர் கிட்டப் ரெப்போ வந்து நம்ம என்ன பண்ணுறோம், பாயிண்ட் பண்ண போகிறோம். ஓகேங்களா, பாயிண்ட் பண்ணி நம்ம வந்து நெக்ஸ்ட் பாலிசி இதெல்லாம் கிரியேட் பண்ணும்போது அதை நம்ம வந்து அதை டேக் பண்ண போகிறோம் அந்த ஒரு ஸ்பேஸ் வந்துட்டு. ஓகேங்களா, நான் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுறேன் அப்படின்னா Terraform கிளவுடுக்கு வந்து நான் போயிட்டு ஓகே ஆர்கனைசேஷன் பண்ணால் ஆல்ரெடி ரெண்டு ஒர்க் ஸ்பேஸ் நம்மகிட்ட இருக்கு. ஓகேங்களா, சிஎல்ஐ ஒர்க் ஃப்ளோ அந்த கிட்டப் ஒர்க் ஃப்ளோ நம்ம பார்த்தது. நான் என்ன பண்ணேன்னா புதுசாக ஒரு ஒர்க் ஸ்பேஸ் வந்து நான் கிரியேட் பண்ணுறேன். ஓகேங்களா, இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வெர்ஷன் கண்ட்ரோல் ஒர்க் ஃப்ளோ தான், நம்ம கிட்டப்ல தான் எடுக்க போகிறோம். அதனால ஃபர்ஸ்ட் நான் சூஸ் பண்ணிக்கிறேன். ஓகே, தென் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம கனெக்ட் பண்ணி வச்சுட்டோம். அதனால ஜஸ்ட் நம்ம சூஸ் பண்ணால் போதும். நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் போறீங்கன்னா நீங்கள் ஒரு முறை கனெக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். நம்ம ப்ரீவியஸ் வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இப்போ நான் கிளிக் பண்ணிட்டு என்ன பண்ணுறேன் அப்படின்னா ஓகே, இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா Terraform GitHub work flow அப்படிங்கிறதா இருக்குது. Sentinel வந்து வரல. இப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா அதனால டேரெக்டாக நம்ம என்ன பண்ணிக்கலாம், அதை வந்து இங்கே கொடுத்துடலாம். ஓகேங்களா, நான் நம்மளுடைய கிட்டப் ரெப்போல வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம tech for all two four செவனில் வந்து டிஎஃப் கிளவுடு ஐஃபன் Sentinel அதை என்ன பண்ணுறேன்னா டேரெக்டாக இங்கே வந்து நான் கொடுத்துட்றேன். ஓகே, கொடுத்துட்டு நான் நெக்ஸ்ட் கொடுக்குறேன். நெக்ஸ்ட் டிஸ்கிரிப்ஷன் எல்லாம் ஆப்ஷன் தான். இது கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அட்வான்ஸ் ஆப்ஷன் இருக்கு. இது நம்ம லாஸ்ட் டைம் வந்து பார்க்கல. இது கிளிக் பண்ணீங்கன்னா என்ன ஆகும்னா ஃபர்ஸ்ட் வந்து ஒர்க்கிங் டைரக்டரி, நம்ம எந்த டைரக்டரியில் ஒர்க் பண்ண போறோம் அப்படின்றது இருக்கு இல்லையா, ஸ்பெசிஃபிக்கான ஏதாவது டைரக்டரி நீங்க கொடுக்கணும் கோடு இல்லைன்னா இங்கே கொடுத்துக்கலாம். தென் அப்ளை மெத்தட் வந்து டிஃபால்ட் வந்து பார்த்தீங்கன்னா மேனுவலாக இங்கே இருக்கு. சப்போஸ் உங்களுக்கு ஆட்டோவாகவே அப்ளை அப்ளை ஆகணும் அப்படின்னா, சப்போஸ் உங்களுக்கு வந்து ப்ரொடக்ஷன் என்வாயர்மெண்ட் இல்லை, உங்களுக்கு ஏதோ ஒரு டெவ் என்வாயர்மெண்ட், எனக்கு ஆட்டோமேட்டிக்காக பிளானுக்கு அப்புறம் அப்ளை ஆகணும் அப்படின்னா நீங்க என்ன பண்ணிக்கலாம், இந்த இடத்துல நீங்க வந்து ஆட்டோ அப்ளை அப்படின்னு சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பேஸ் கிரியேட் பண்ண பிறகு கூட நீங்க என்ன பண்ணிக்கலாம், சேஞ்ச் பண்ணிக்கலாம். தென் ரன் ட்ரிகர்ஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா இதே தான் பார்த்து எதாவது நீங்க செட் பண்ணணும் அப்படின்னா நீங்க வந்து கீழே ப்ரிஃபிக்ஸ் எதாவது வேணா நீங்க ஸ்பெசிஃபிக்காக கொடுத்துக்கலாம். அதே மாதிரி பிரான்ச்சும் அதே மாதிரி தான். இப்போ வந்து டிஃபால்ட் பிரான்ச்சில் இருக்கு. நம்ம எனக்கு ஒரே ரெப்போலே மல்டிபிள் பிரான்ச் என்வாயர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம கிரியேட் பண்ணி வச்சிருக்கிறோம். எனக்கு ஒவ்வொரு அந்த பிரான்ச்சையும் எனக்கு ஒவ்வொரு இதில் மேப் பண்ணணும் ஒரு ஸ்பேஸ்ல அப்படின்னா அது மாதிரி கூட நீங்க பண்ணிக்கலாம். அடிஷனலான அதர் செட்டிங்ஸ் புல் ரிக்வஸ்ட் உங்களுக்கு இருக்கு. ஓகேங்களா, அந்த மாதிரி உங்களுக்கு அட்வான்ஸ்ல போனீங்கன்னா சம் முக்கியமான சம் இந்த ஆப்ஷன் உங்களுக்கு இருக்கு. ஓகேங்களா, இப்போ நம்ம எதுவுமே கொடுக்கல, டேரக்டாக என்ன பண்ணிக்கலாம், கிரியேட் ஒர்க் ஸ்பேஸ் நம்ம கொடுத்துக்கலாம். ஓகே, நமக்கு ரெபாசிட்டரி வந்து கனெக்ட் ஆகல. ஒருவேளை நம்ம வந்து இந்த வட்டம் ப்ரைவேட்ல வச்சிருக்கிறோம், அதனால ஏதோ ஆத்தென்டிகேஷன் மிஸ் ஆகுது. இப்போ நம்ம டெமோ பர்பஸ்க்கு என்ன பண்ணிடலாம் அப்படின்னா அதை வந்து பப்ளிக்காக நம்ம மாத்திக்கலாம். நான் என்ன பண்றேன் அப்படின்னா செட்டிங்ஸ்ல போயிட்டு ஓகே கீழே அப்படியே ஸ்க்ரோல் டவுன் பண்ணீங்க அப்படின்னா ஓகே சேஞ்ச் விசிபிலிட்டியில் என்ன பண்ணிக்கலாம், நம்ம வந்து மேக் பப்ளிக் கொடுத்துடலாம். கொடுத்துட்டு நான் என்ன பண்றேன், அதுக்கான நேம் கொடுத்து நான் சேஞ்ச் பண்ணிடுறேன்.
ஓகே, நான் சேஞ்ச் பண்ணிட்டேன் இப்போ பப்ளிக்காக. எகெயின் நம்ம வந்து ட்ரை பண்ணலாம். ஓகே, நமக்கு வந்து கிரியேட் ஆயிடுச்சு. ஓகேவா? அதை வந்து நம்ம ஆத்தென்டிகேஷன் வந்து செக் பண்ணணும். ஏன்னா நம்ம வந்து ப்ரைவேட்டாக வச்சதுனால கனெக்ட் ஆகலை. கண்டிப்பாக அதை வந்து ஆத்தென்டிகேஷன் வந்து நம்ம திருப்பி எகெயின் நம்ம வந்து செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ டெமோ பர்பஸ்க்கு நான் என்ன பண்ணிக்கலாம், நான் பப்ளிக்காக வச்சுட்டேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக பிளான் கேட்குது. ஃபர்ஸ்ட் பிளான் கேட்கறதுக்கு நான் என்ன பண்ணுறேன்னா அது பதிலாக டேரெக்டாக ஒரு ஸ்பேஸ்க்கு வந்து நம்ம போயிடலாம். இப்போ நம்ம ஒரு ஸ்பேஸ் கிரியேட் பண்ணிட்டோம். பப்ளிக்காக ரெப்போ கிரியேட் பண்ணி என்ன பண்ணிட்டோம், கோடை நம்ம அங்கே புஷ் பண்ணிட்டு இங்கே கொண்டு வந்துட்டோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டிஎஃப் கிளவுட் Sentinel நமக்கு வந்து வந்துருச்சு. நெக்ஸ்ட் ஸ்டெப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து என்ன பண்ணணும், பாலிசி வந்து கிரியேட் பண்ணணும். ஓகேங்களா? பாலிசி நம்ம கிரியேட் பண்ணி பாலிசி செட்டு நம்ம என்ன பண்ணணும், இதுக்கு வந்து இந்த ஒரு ஸ்பேஸோட நம்ம கனெக்ட் பண்ணணும். வாங்க போகலாம். நான் ஆல்ரெடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா மீடியம்ல வந்து நான் இந்த எஸ் த்ரீ Sentinel பாலிசிக்கான அந்த ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ராசஸ் அதை எடுத்து வச்சிருக்கீங்களா. இதுலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கம்ப்ளீட்டாக அந்த கோடை வந்து இங்கே ஒன் பை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. அது இல்லாமல் அந்த கோடை வந்து கிட்டப் ரெப்போலையும் கொடுத்துருக்காங்க. நான் என்ன பண்ணேன்னா அந்த கிட்டப் ரெப்போ வந்து நான் ஓப்பன் பண்ணிக்கிறேன். இதில் நிறைய விதமானது இருக்குது, அலோ டிசலோ அப்படின்னு சொல்லி ஒரு சில பாலிசி வந்து நம்ம கொடுத்துருக்காங்க. இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா பிரைவேட் டுவெண்ட்டி Sentinel இருக்கு இல்லைங்களா, பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய கொடுத்துருக்காங்க. ஏசிஎல் ரிலேட்டடா, லாகிங் ரிலேட்டடா, வெர்ஷன் ரிலேட்டடா இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. நான் என்ன பண்றேன்னா எஸ் த்ரீ பிரைவேட் ஒன்லி அப்படின்னு அந்த Sentinel பாலிசி ஓப்பன் பண்ணிக்கிறேன். இப்போ பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆல்ரெடி நம்ம பார்த்தோம்ல ரூல் டிஎஃப் பிளான்ல வந்து டிஎஃப் பிளான் இது வந்து we do, ஒவ்வொரு இதுல வந்து பாத்தீங்கன்னா we one we do அப்படின்ற மாதிரி வெர்ஷன் டூ வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிக்கிறாங்க. ஓகேங்களா? இதை நம்ம என்ன பண்ண போறோம், இந்த பாலிசியை நம்ம கிரியேட் பண்ண போறோம். ஓகேங்களா? பிரைவேட்டா இருக்கணும் அப்படின்றதுக்கான பாலிசி இதை நான் காப்பி பண்ணிக்கிறேன். ஓகே, காப்பி பண்ணிட்டு இப்போ நம்ம Terraform கிளவுடில் வந்து நீங்கள் வந்து போயிட்டு ஓகேவா, தென் வந்து நம்ம டேரெக்டாக செட்டிங்ஸ். ஓகேங்களா? இந்த இதுக்கானதில் காமனாக இருக்க செட்டிங்ஸ் வந்து நம்ம போகிறோம். எங்கே நம்ம வேரியபிள் செட்லாம் பண்ணோம் இல்லையா, அங்கே வந்து நம்ம போகிறேன். செட்டிங்ஸ் வந்துட்டோம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம policy and policy set work பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம ஜஸ்ட் வேரியபிள் செட் வந்து நம்ம மாற்றிடலாம். ஏன்னா வேரியபிள் செட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி நம்ம வந்து அந்த ரெண்டு ஒர்க் ஸ்பேஸ் மட்டும் தான் கொடுத்துருந்தோம். ஏன்னா வேரியபிள் செட்டில் தான் நம்ம ஆக்சஸ் சீக்ரெட் கீ வந்து கொடுத்துருக்கோம். ஏன்னா அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த Terraform cloud நம்ம ஏடபிள்யூஎஸ் என்வாயர்மெண்ட்டை கம்யூனிகேட் பண்ணி ரிசோர்ஸ் கிரியேட் பண்ணுறதுக்கான ஆத்தென்டிகேஷன் வந்து பண்ணுது. நான் அதில் போயிட்டு அப்படின்னா நான் C L I workflow and GitHub workflow அப்படின்னு அந்த ரெண்டு ஒர்க் ஸ்பேஸ் மட்டும் என்ன பண்ணிக்கிறேன், ஸ்பெசிஃபிக்காக கொடுத்துருக்கிறேன். பக்கத்துலேயே போயிட்டு என்ன பண்ணிக்கலாம், இந்த சென்டினலோட ஒரு ஃப்ளோ ஒரு ஸ்பேஸ் நம்ம கொடுத்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா மேலே போயிட்டு அப்ளை ஆல் ஒர்க் ஸ்பேஸ், அதாவது இந்த ஆர்கனைசேஷன்ல இருக்கக்கூடிய எல்லா ஒர்க் ஸ்பேஸ்க்கு என்ன பண்ணிடும், இந்த கிரெடென்ஷியல் இந்த வேரியபிள் வந்து என்ன ஆகிடும், உங்களுக்கு வந்து பாஸ் ஆகிடும். அதை நான் கொடுத்துட்டு சேவ் பண்ணிக்கிறேன். ஏன்னா இது நம்ம கொடுத்தா தான் நம்ம என்ன பண்ண முடியும், எஸ் த்ரீ பக்கெட் வந்து கிரியேட் பண்ண முடியும். நெக்ஸ்ட் நம்ம பாலிசி அண்ட் பாலிசி பார்க்கலாம். பாலிசி அண்ட் பாலிசி என்ன டிஃபரெண்ட் பார்த்தீங்கன்னா பாலிசியில வந்து நம்ம வந்து நம்ம என்ன பாலிசி அப்படிங்கிறது அங்கே தான் நம்ம வந்து டேரெக்டாக கொடுப்போம். அந்த கோடை வந்து நம்ம அங்கே தான் கொடுப்போம், பாலிசி கோடை. ப்ளஸ் என்ஃபோர்ஸ்மெண்ட்டு நம்ம என்ன பண்ணுவோம், அங்கே தான் வந்து செலக்ட் பண்ணுவோம். ஆனால் அங்கே தான் வந்து பாலிசி செட்டே நம்ம வந்து என்ன பண்ணணும், அங்கே வந்து கனெக்ட் பண்ணி ஆகணும். ஓகேங்களா? அப்போ பாலிசி செட்டு பிஃபோராகவே நம்ம கிரியேட் பண்ண வேண்டியது. ஏன் கிரியேட் பண்றோம் அப்படின்னா ஏன்னா பாலிசி செட்டில் தான் நம்ம என்ன பண்ணுவோம்னா அந்த ஒர்க் ஸ்பேஸ் வந்து டிசைன் பண்ணுவோம். எப்படி வந்து வேரியபிள் செட்டில் வந்து எந்தெந்த ஒர்க் ஸ்பேஸ்க்கு நம்ம வந்து இந்த கிரெடென்ஷியல் பாஸ் ஆகணும்னு சொல்றோமோ என்வாயர்மெண்ட் வேரியபிள், சேம் திங் இங்கேயும் வந்து பாலிசி செட்டில் என்ன பண்ணணும், நம்ம வந்து அந்த ஒர்க் ஸ்பேஸ் வந்து டிசைட் பண்ண முடியும். அதனால நான் ஃபர்ஸ்ட் என்ன பண்றேன் அப்படின்னா பாலிசி செட்டை நான் சூஸ் பண்ணிக்கிறேன். பாலிசி செட்லேயே உங்களுக்கு வந்து விசிஎஸ் ஆப்ஷன் இருக்கு. ஓகேங்களா? டிஃப்ரெண்டான விசிஎஸ் கனெக்ட் பண்றோம் இதுல இருந்து கொடுக்க முடியும். நம்ம என்ன பண்ணோம், நோ விசிஎஸ் கனெக்ஷன் கொடுத்துட்டு இங்க என்ன பண்ணிக்கிறேன், டெஸ்டிங் அப்படின்னு சொல்லி கொடுத்துக்கிறேன். டெஸ்டிங் பாலிசி செட் அப்படின்னு கொடுத்துட்டு தென் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஒரு ஸ்பேஸ்மான்னு கேட்குது. நான் என்ன பண்ணுறேன், செலக்டடான ஒரு ஸ்பேஸ். ஏன்னா நம்ம Sentinel வந்து ஸ்பெசிஃபிக்கான ஒரு இதுதான் நம்ம என்ன பண்ணிக்கிறோம் இப்போதைக்கு ரெடி பண்ணுறோம். அதனால அப்படியே கீழே ஸ்க்ரோல் டவுன் பண்ணீங்க அப்படின்னா நம்மளோட ஒரு மூணு ஒரு ஸ்பேஸ் இருக்குது. அதில் நான் டிஎஃப் கிளவுட் Sentinel அப்படின்றத சூஸ் பண்ணி ஆட் ஒரு ஸ்பேஸ் கொடுக்குறேன். மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்ஸ் ஆட் ஆயிடுச்சு. ஆட் ஆனோன்னா நான் என்ன பண்ணுறேன், கனெக்ட் கொடுத்துட்றேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாலிசி செட் வந்து கிரியேட் பண்ணிட்டேன். தென் வந்து பார்த்தீங்கன்னா நான் பாலிசி போகிறேன். இப்போ பாலிசி பற்றி என்ன பண்ணுறேன்னா create new policy create new policy கொடுத்துட்டு ஆல்ரெடி நம்ம வந்து பாலிசி காப்பி பண்ணிட்டு வந்துருக்கிறோம். கிட்டப் ரெப்போல வந்து காப்பி பண்ணிட்டு வந்துருக்கிறோம். ஓகேங்களா, அதை நம்ம கொடுக்க போகிறோம். இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நேம் கொடுக்குறேன் Sentinel. Okay, policy அப்படின்னு கொடுத்துட்டு அப்படியே ஸ்க்ரோல் டவுன் பண்ணி தென் வந்து பார்த்தீங்கன்னா என்ஃபோர்ஸ்மெண்ட் மோடு. என்ஃபோர்ஸ்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா மூணு விதமான இருக்குது. ஒன்று வந்து ஹார்ட் மேண்டேட்டரி, இன்னொன்று சாஃப்ட் மேண்டேட்டரி, இன்னொன்று அட்வைசரி. இது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஹார்ட் மேண்டேட்டரினா உங்களால் என்ன பண்ண முடியாது, ஓவர் ரைட் பண்ண முடியாது. கண்டிப்பாக வந்து அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி ஸ்டாப் பண்ணிடும். ஓகேங்களா. சாஃப்ட் மேண்டேட்டரினா அவங்களால ஈஸியாக வந்து ஓவர் ரைட் பண்ண முடியும். ஒருவேளை அந்த கண்டிஷன் வந்து ஜஸ்ட் செக் பண்ணிட்டு அவங்க என்ன பண்ணிக்கலாம், கமெண்ட் மாதிரி ஏதாவது ஒன்று கொடுத்துட்டு கூட அவங்க என்ன பண்ணிக்கலாம், ஓவர் கம் பண்ணி போக முடியும், ஓவர் ரைட் பண்ணி. அது பார்த்தீங்கன்னா சாஃப்ட் மேண்டேட்டரி. அட்வைசரி அப்படிங்கிறது எந்த விதமா ஓவர் கம் பண்ணணும்னு அவசியம் கிடையாது, ஸ்டாப் பண்ணணும் ஸ்டாப் பண்ணாது. ஜஸ்ட் அவங்களுக்கு வந்து ஒரு லாகிங் பர்பஸ்க்காக என்ன பண்ணலாம், கொடுக்க முடியும், லாகிங்காக கொடுக்க முடியும். ஓகேங்களா. இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா ஹார்ட் மேண்டேட்டரி கொடுக்க போறோம். ப்ளஸ் நம்ம Sentinel policy copy பண்ணுறோம்ல, அதை அப்படியே அப்படியே பேஸ்ட் பண்ணிடலாம். பேஸ்ட் பண்ணிட்டு அப்படியே ஸ்க்ரோல் ஸ்க்ரோல் டவுன் பண்ணீங்கன்னா அப்படின்னா பாலிசி செட்டை வந்து நம்ம சூஸ் பண்ணி ஆகும். இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி நம்ம டெஸ்டிங் பாலிசி அந்த Sentinel அப்படின்ற ஒரு ஸ்பேஸ்க்கு கிரியேட் பண்ண முடியாது, அந்த பாலிசி வந்து செட் வந்து கீழே இருக்கு. அதை அப்படியே ஸ்க்ரோல் டவுன் பண்ணி சேம் மெத்தட்ல நான் என்ன பண்றேன், ஆடி ஆட் பாலிசி செட் அப்படின்னு கொடுத்துக்கிறேன். இப்போ ஆட் ஆயிருச்சு. மேலே ஆட் ஆன பிறகு நான் என்ன பண்றேன், கிரியேட் பாலிசி கொடுத்துட்டேன். இப்போ நம்ம என்ன பண்ணிக்கிறோம்னா ஃபர்ஸ்ட் வந்து பாலிசி செட் கிரியேட் பண்ணோம். அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பேஸை வந்து செட் பண்றதுக்கு. தென் வந்து பாலிசி கிரியேட் பண்ணோம். அதுல வந்து நம்மளுடைய கோடு பாலிசி கோடை கொடுத்தோம், என்ஃபோர்ஸ்மெண்ட் முடிவு பண்ணோம். தென் வந்து எந்த பாலிசி செட்ல இந்த பாலிசி அப்ளை ஆகணுன்றதையும் நம்ம பாலிசியில தான் முடிவு பண்ணோம். ஓகேங்களா. இப்போ நமக்கு இந்த போர்ஷன் வந்து முடிஞ்சிருச்சு. ஓகேங்களா. தென் வந்து இப்போ நம்ம வந்து செக் பண்ணி பார்த்துடலாம். இப்போ நான் ஆக்ஷன்ஸ்ல போயிட்டு ஸ்டார்ட் கொடுக்குறேன். கொடுத்துட்டு டெஸ்டிங் நான் வந்து கொடுக்குறேன். கொடுத்துட்டு பிளான் அண்ட் அப்ளை கொடுக்குறேன். Start run. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கோடில் வந்து என்ன இருக்கு அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பப்ளிக்னு உங்களுக்கு இருக்கு. ஓகேங்களா. ஆனால் நம்ம பிரைவேட்டாக இருந்தால் மட்டும் தான் என்ன பண்ணணும், இது பண்ணியிருக்கணும், கொடுத்துருக்குறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிளான் ரன் ஆயிட்டு இருக்கு. இப்போ அடிஷனலாக பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமான ரோ உங்களுக்கு வந்து ஆட் ஆயிருக்கு. ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு காஸ்ட் எஸ்டிமேஷன் வந்து ஆட் ஆயிருக்கு. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா பாலிசி செக் அப்படிங்கிறது. இப்போ காஸ்ட் எஸ்டிமேஷன் ஆல்ரெடி நம்ம பார்த்து சொன்னோம் இல்லையா, இந்த டீம்ஸ் அண்ட் கவர்னன்ஸ்ல இருக்கக்கூடிய அடிஷனலான ஒரு ஃபீச்சர் உங்களுக்கு என்ன விதமான காஸ்ட் ஆகும் அப்படின்றது வந்து வந்துடும். ஏன்னா இப்போதைக்கு டேட்டா எதுவும் இல்லை எஸ்திரி பக்கெட்ல. இப்போ சப்போஸ் நீங்கள் ஏதாவது ஈசி இன்சூரன்ஸ்க்குலாம் நீங்கள் கிரியேட் பண்றீங்க அப்படின்னா அந்த இன்சூரன்ஸ் டைப்புக்கான காஸ்ட் உங்களுக்கு வந்து என்ன ஆகும், இங்கே வந்து உங்களுக்கு வந்து வந்துடும். மந்த்லி என்ன காஸ்ட் அப்படிங்கிறதையும் நீங்கள் வந்து இங்க வந்து பார்த்துக்கலாம். அடிஷன் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பாலிசி செக். இப்போ நம்ம அந்த இது அப்கிரேட் பண்ணியிருந்தோம்ல, அதனால வந்து பார்த்தீங்கன்னா அடிஷனலான இந்த பாலிசி செக் அப்படிங்கிறது ஆட் ஆயிருக்கு. இப்போ ஹார்ட் ஃபெயிலியர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், Sentinel வந்து பார்த்தீங்க அப்படின்னா வயலேட் ஆயிருக்கு. இப்போ நம்ம என்ன பண்ணிக்கிறோம், இதுல வந்து பப்ளிக் அப்படின்னு கொடுத்துருக்கிறோம், பப்ளிக்னு கொடுத்துருக்கிறோம். ஆனால் நம்ம என்ன பண்ணிக்கிறோம், பிரைவேட் அப்படிங்கிறத நம்ம வந்து எழுதிருக்கிறோம். அப்போ பப்ளிக் ரீட் அண்ட் ரைட் அப்படின்றதுக்கு not private அப்படின்னு இல்லை. அதனால என்ன ஆயிடுதுன்னா ஃபால்ஸ் ஆகி ஆட்டோமேட்டிக்கா வெளியிலே வந்துடும். ஓவர் கம் பண்றது எதுவுமே இருக்காது உங்களுக்கு வந்துட்டு. அப்போ உங்களுக்கு வந்து Sentinel policy அப்படிங்கிறது பக்காவா ஒர்க் ஆகுது. யாராவது உங்களுக்கு வந்து பப்ளிக்கா ஒரு எஸ்திரி பக்கெட்டை கிரியேட் பண்ணணும்னு நினைச்சாங்க அப்படின்னா அவங்களால பண்ண முடியாது. ஓகேங்களா. அவங்களால நீங்க ஹார்ட் மேண்டேட் பண்ணிக்கிறீங்க. கம்பல்சரி என்ன பண்ண முடியாது, ஓவர் ஓவர் கம் பண்ணியும் அப்ளை பண்ண முடியாது, எதுவுமே பண்ண முடியாது. டேரக்டா என்ன பண்ண ஃபெயில் ஆகி வெளியில வந்துடும். ஓகேங்களா. இப்போ இந்த மாதிரி உங்களால என்ன பண்ண முடியும்னா Sentinel policy வந்து யூஸ் பண்ண முடியும். ஓகேங்களா. சப்போஸ் நம்ம இப்போ மாத்தி செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ நான் என்ன பண்றேன்னா பாலிசியில போயிட்டு போயிட்டு இப்போ ஹார்ட் மேண்டேட்டரி பதிலாக என்ன பண்ணுறேன், சாஃப்ட் மேண்டேட்டரி வச்சுட்டு என்ன பண்ணிடலாம், சேவ் பண்ணிக்கலாம். அப்டேட் பாலிசி கொடுத்துட்றேன். ஓகே, அகெயின் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா ஸ்டார்ட் நியூ ரன் கொடுக்குறேன். Testing, okay, plan and apply, start run கொடுக்குறேன். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்ஸ் காஸ்ட் எஸ்டிமேஷன் முடிஞ்ச பிறகு பாலிசி செக்ல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம சாஃப்ட் மேண்டேட்டரி கொடுத்துருக்கோம். அப்போ என்னன்னா நம்மளால ஈஸி ஓவர் கம் பண்ண முடியும். நம்ம பப்ளிக்காக தான் வச்சிருக்கிறோம், இருந்தாலும் என்ன பண்ணணும், ஓவர் கம் பண்ற மாதிரி வரும், வெளியில வந்துடாது. உங்களுக்கு வந்து அப்ளை பண்ணாம வெளியில வந்துடாது. பார்க்கலாம். ஆர்குமெண்ட்லாம் உங்களுக்கு வந்து டிப்ரிஷியேட் ஆயிடுச்சு அப்படின்றதுக்காக இன்ஃபார்ம் பண்றாங்க. அதான் அந்த வார்னிங் அப்படிங்கிறது. இப்போ பிளானிங் வந்து ரன் ஆயிட்டு இருக்கு. ஓகே, பிளான் ரன் ஆயிட்டு, ஓகே, காஸ்ட் எஸ்டிமேஷன் ஃபினிஷ் ஆயிடுச்சு. இப்போ பாலிசி வந்து செக் வந்து இப்போ போயிட்டு இருக்கு. ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபெயில்ட் ஆயிடுச்சு, சாஃப்ட் ஃபெயில்ட் ஆயிடுச்சு. இப்போ கீழே ஸ்க்ரோல் டவுன் பண்ணீங்கன்னா அங்கே தெரியுது பாருங்க. லாஸ்ட் டைம் வந்து உங்களுக்கு இந்த இந்த எந்த விதமான ஆப்ஷன் உங்களுக்கு இல்லை, ஜஸ்ட் ஆட் கமாண்ட் மட்டும் தான் இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா discard run and override continue இருக்கு பாருங்க. ஓகேங்களா? அப்போ நம்ம ஓவர் ரைடு கண்டினியூ கொடுத்துட்டு என்ன பண்ணிக்கலாம், ஜஸ்ட் ஒரு கமாண்ட். ஓகேங்களா? நம்ம வந்துட்டு என்ன பண்ணிக்கலாம், டெஸ்டிங். ஓகேவா, டெஸ்டிங் பர்பஸ்க்காக தான் பண்ணுறோம். கொடுத்துட்டு ஓவர் ரைடு பாலிசி செக் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காகவே இந்த பாலிசி என்ன ஆயிடும், இந்த பாலிசி ரூல் வந்து ஓவர் ரைட் ஆகி தேர்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க பாலிசியில வந்து என்ன பண்ணிக்கலாம், அட்வைசரி கொடுத்துக்கலாம். அட்வைசரி கொடுத்து அந்த ஓவர் ரைடை நீங்க பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஆட்டோமேட்டிக்கா ஜஸ்ட் ஒரு லாகிங் பர்பஸ் ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். எப்போ வேணாலும் இருக்கும், உங்களுக்கு வந்து செக் பண்ணிருக்கு, உங்களுக்கு வந்து செக் பண்ணி உங்களுக்கு வந்து எனிவே இதை ட்ராக் ட்ராக்கிங் ஆடிட்டிங் பர்பஸ்க்கு என்ன பண்ணிக்கலாம், இந்த லாகிங் வந்து நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ நான் கொடுத்துட்டு என்ன பண்றேன், கன்ஃபார்ம் அண்ட் அப்ளை கொடுக்குறேன். ஜஸ்ட் நம்ம இதுதான் கொடுத்துருந்தோம், செக் அண்ட் கமெண்ட் மட்டும் கொடுத்துருந்தோம். இப்போ கன்ஃபார்ம் அண்ட் அப்ளை கொடுத்துட்டு என்ன பண்ணிக்கலாம், அகெயின் வந்து இப்போ நம்ம என்ன பண்ணிடலாம், டெஸ்டிங் பர்பஸ். ஓகேவா, கொடுத்துட்டு தென் கன்ஃபார்ம் பிளான் கொடுத்துடலாம். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்ளை அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து ஸ்டார்ட் ஆகிடும். ஸ்டார்ட் ஆயிடுச்சு பாருங்க. ஓகேங்களா? ஓகே, அப்ளை ஆரம்பிச்சிருச்சு. நெக்ஸ்ட் டைம் வந்து நீங்க ஒருவேளை நீங்க இங்க வந்து நீங்க வந்து அட்வைசரி மாத்திருந்தீங்க அப்படின்னா இந்த ஓவர் கம் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. லாகிங் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ நமக்கு வந்து அந்த பக்கெட் வந்து கிரியேட் ஆயிடுச்சு. கிரியேட் ஆகி அதுக்கான ஸ்டேட் ஃபைல் உங்களுக்கு வந்து இங்க ஷோ கிரியேட் ஆக வந்துருச்சு உங்களுக்கு. இப்போ ஏடபிள்யூஎஸ் நம்ம லாகின் பண்ணி பார்த்தோம்னா நமக்கு அந்த எஸ் த்ரீ பக்கெட் வந்து உங்களுக்கு கிரியேட் ஆயிருக்கும். ஓகே, நாம் இன்னைக்கு எப்படி வந்து ஒரு Terraform கிளவுட்ல Sentinel policy work ஆகுது அப்படின்றத பார்த்துருக்கிறோம். அதுல இம்பார்ட்டன்டான பாயிண்ட்ஸ் வந்து நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்தோம். ஒரு நாலு விதமான பாயிண்ட்ஸ் வந்து பார்த்தோம். அதுல பர்டிகுலர் நாலு விதமான ரூலா இருக்குன்னு பார்த்தோம். நம்ம என்ன யூஸ் பண்ணோம்னா அந்த டிஎஃப் பிளான் அப்படிங்கிற அந்த இம்போர்ட்டுக்கான ரூல் தான் நம்ம வந்து யூஸ் பண்ணோம். ஓகேங்களா? அப்புறம் டெமோ பர்பஸ் ஒவ்வொரு ஒன் பை ஒன்னா நம்ம வந்து ஸ்டெப்ஸ் வந்து பார்த்தோம். ஓகேங்களா? ஓகே, நான் இதெல்லாமே வந்து இந்த வீடியோக்கான டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். நீங்களும் செக் பண்ணி பாருங்க. நம்ம இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thank you, bye.
ஆ மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.